முதல் தேர்தலிலேயே ஆட்சியை பிடிக்க விஜய் எம்ஜிஆர் அல்ல. முதல் தேர்தலில் ஒரே ஒரு சீட் ஜெயிக்கும் விஜயகாந்தும் அல்ல. விஜய் ஒரு தனி ரகம். இதுவரை கட்சி ஆரம்பித்த சிவாஜி, விஜயகாந்த், கமலஹாசன், சரத்குமார், கார்த்திக் உட்பட விஜயின் ஒப்பிட வேண்டாம். விஜயின் மக்கள் ஆதரவை யாராலும் கணிக்க முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இதுவரை இல்லாத அளவில் ஏதோ ஒரு வித்தியாசமாக நடக்கப் போகிறது என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். தமிழக அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் முன்னெப்போதும் இல்லாத அளவு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி நேரடியாக களமிறங்குவது பாரம்பரிய அரசியல் கணக்குகளை தலைகீழாக மாற்றியுள்ளது. அரசியல் விமர்சகர்களின் பார்வையில் விஜய் முதல் தேர்தலையே ஆட்சி பிடிக்கப் போகும் எம்ஜிஆர் அல்ல. அதே சமயம் முதல் தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் வென்ற விஜயகாந்தும் அல்ல. அவர் முற்றிலும் புதிய மற்றும் தனித்துவமான அரசியல் ரகம் என குறிப்பிட்டுள்ளனர். சிவாஜி கணேசன், கமலஹாசன், சரத்குமார், கார்த்திக் போன்ற பெரும் ஆளுமைகள் கட்சி தொடங்கிய போது இருந்த சூழலை விட விஜயின் வருகை அதிக அதிர்வுகளை உருவாக்கியுள்ளது. சினிமா நட்சத்திரங்கள் அரசியலுக்கு வருவது தமிழகத்தில் புதிதல்ல என்றாலும் விஜயின் மக்கள் ஆதரவை யாராலும் துல்லியமாக கணிக்க முடியவில்லை என்பதுதான் தற்போதைய கள யதார்த்தம். திரையில் அவர் பெற்றுள்ள பிரம்மாண்டமான ரசிகர் பட்டாளம் அப்படியே தேர்தல் வாக்குகளாக மாறுமா என்ற விவாதம் ஒருபுறம் இருந்தாலும், அமைதியாக ஒரு பெரும் நிழல் ஆதரவு அவர் பின்னால் திரண்டு வருவதை விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறிப்பாக தற்போதைய ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் மீது அதிருப்தியில் உள்ள ஒரு பெரிய வாக்காளர் கூட்டம் மாற்றத்தை தேடி விஜயின் பக்கம் நகர்வதாக தெரிகிறது. இது வெறும் இளைஞர்கள் மற்றும் ரசிகர்கள் ஆதரவு மட்டுமல்லாமல் ஒரு மாற்று அரசியலை எதிர்பார்க்கும் நடுத்தர வர்க்கம் மற்றும் பெண்களின் ஆதரவையும் உள்ளடக்கியதாக பார்க்கப்படுகிறது. விஜயின் அரசியல் நகர்வுகள் மற்றும் திரைத்துறை ஜாம்பவான்களைப் போல அவசரம் காட்டாமல் மிகவும் நிதானமாகவும் திட்டமிட்டும் அமைத்திருப்பது அது தனித்துவமான பாணியை காட்டுகிறது. இருப்பினும் விஜயின் அனுபவமின்மை, அரசியலில் அனுபவமின்மை எப்படி ஒரு மாநிலத்தை வழிநடத்தப் போகிறார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது.